أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله يا ربي يا ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு ஒளியாக ஆக்கி அல்லாஹ், எங்கள் பார்வைக்கு யா அல்லாஹ் ஒளியாக ஆக்கி தந்தர்லியா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி யா அல்லாஹ், எங்களுடைய துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அருட்கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டு முன் நிறைவான கூலியை தந்தர்லியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சூரா தகாசுர் பார்க்க போறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அத்தியாயம் நூத்தி ரெண்டு, செல்வ பெருக்கு, மக்காவுல இறக்கப்பட்டது. எட்டு வசனம் சூரா தகாசுர் படிங்க.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். பிறரை விட கூடுதலாக உலக வசதிகளை பெற வேண்டும் வேண்டும் என்னும் எண்ணம் உங்களை மெய்மறதியில் ஆழ்த்தி வைத்திருக்கிறது. நீங்கள் மண்ணறைகளை சென்றடையும் வரையில் இதே சிந்தனையிலேயே மூழ்கியிருக்கின்றீர்கள். அவ்வாறன்று விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், அவ்வாறன்று விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். இந்த நடத்தையின் இறுதி முடிவினை உறுதியாக நீங்கள் அறிந்திருந்தால் உங்கள் நடத்தை இப்படி இருந்திருக்காது. திண்ணமாக நீங்கள் நரகத்தை பார்க்கத்தான் போகின்றீர்கள். இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், திண்ணமாக நீங்கள் அதனை கண்கூடாக பார்க்கத்தான் போகின்றீர்கள். பிறகு அந்நாளில் இந்த அருட்கொடைகளை பற்றி கட்டாயம் நீங்கள் வினவப்படத்தான் போகின்றீர்கள்.
சூரா ஆசர் நூத்தி மூணாவது அத்தியாயம். அது காலம் மக்காவுல இறக்கப்பட்டது. ஒன்லி மூணு வசனங்கள் தான். கண்டினியூ பண்ணுங்க பார்க்கலாம்.
அளவற்ற அருளாளர் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் உண்மையில் நஷ்டத்தில் இருக்கின்றான். ஆனால் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டும் நற்செயல்கள் புரிந்து கொண்டும் மேலும் ஒவ்வொருக்கொருவர் சத்தியத்தை எடுத்துரைத்தும் பொறுமையை கடைபிடிக்குமாறு அறிவுரை கூறிக்கொண்டிருந்தார்களோ அவர்களை தவிர.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா தகாசுர்ல சொல்றான், ஒருத்தர் ஒருத்தர் முந்தணும். எதுல? செல்வத்துல, உலக விஷயத்துல அப்படின்னு முந்துறது உங்களை மறதியில ஆழ்த்திருச்சு. எதை விட்டு மறதியில? அந்த மறுமையை, இறைவனை சந்திக்கணுங்கிற அந்த விஷயத்துல இருந்து உங்களை மறதியில ஆயிருச்சு. நீங்க மண்ணறையில போய் உள்ள போகிற வரைக்கும் நீங்க அதுல மறந்தே இருக்கிறீங்க. நீங்க உங்களுக்கு சீக்கிரத்துல வரக்கூடிய அந்த ஒரு அழகான ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருக்கணுமே. நீங்க அந்த நாள்ல நரகத்தை பாப்பீங்க, அப்போ உங்களுக்கு புத்தி வரும். புத்தி வந்து பிரயோஜனம் இல்லை, கண் கூட பாப்பீங்க. அந்த நாள்ல உங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு அற்கொடையும் நம்ம விசாரிப்போம், கேட்போம். அதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க, நல்ல அமல் செய்யுங்க. அதோட சேர்ந்த சூரா தான் அல்ஹம்துலில்லாஹ் சூரத்துல் அஸ்ர். அல்லாஹ் தஆலா சொல்ற காலத்தின் மீது சத்தியமா மனிதர்கள் அத்தனை பேரும் நஷ்டத்துல இருக்காங்க, நாலே நாலு விஷயங்களை செய்யக்கூடிய நம்பிக்கையாளர்களை தவிர. அவங்க எப்படி இருப்பாங்க?
இல்லல்லதீன ஆமனு, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வாங்க, அப்புறம் நல்ல அமல் செய்வாங்க, அப்புறம் ஒருத்தர் பொறுமையா இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுமையை கொண்டு உபதேசம் செய்வாங்க. இந்த நாள் அமல் செய்யறவங்களை தவிர பாக்கி எல்லாரும் நஷ்டத்துல இருக்காங்க. யா அல்லாஹ், இந்த அழகிய முறையில் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் உபதேசம் செய்து உன் பக்கம் வந்து சேரக்கூடிய மக்களாக, உன்னுடைய பொருத்தத்தை பெற்ற மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன்.